Om Sairam. என் அன்பு குழந்தையை, என்னை நம்பினால் மட்டும் கேள். உன் அப்பாவை நம்புவாய்தானே? நம்பினால் கேள். இன்று இரவுக்குள் உன் விருப்பத்தை நிறைவேற்றித் தருகிறேன். தங்கமே, உனக்கான சந்தர்ப்பத்தை நீயே உருவாக்கினால்தான் வாழ்க்கையில் உனக்கான வெற்றி உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்த்தாத கிடைக்காத எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கெடுத்தாலும் கிடைத்தாலும் மகிழ்ச்சியை கொடுக்கவே கொடுக்காது. உன் வாழ்க்கையில் வெற்றி என்பது என்ன? நீ வாழும் வரை உன்னை யாரும் வெறுக்கக்கூடாது. வாழ்ந்து முடிந்த பின்பு உன்னை யாரும் மறக்கக்கூடாது. வாழும் முன் ஒரு உயிர் போய்விட்டது. அதை மறக்க முடியாமல் நீ தவிக்கிறாய், புலம்புகிறாய், அழுகிறாய். செல்வமே, உனக்கான பாதை இல்லை என்று கவலைப்படாதே. உனக்கான பாதையை நீயாதான் உருவாக்கி கொள்ளணும். நான் சொல்வதை கேட்டுக்கோ. இங்கு கடவுளுடைய படைப்பில் அற்பமானது என்று எதுவுமே இல்லை. ஆனாலும் சிலர் மற்றவர்களின் குறைகளைக் கண்டு தன்னைத்தானே சிறைப்படுத்தி கொண்டு வாழ்கிறார்கள். நீ அதில் இருக்கிறாயா தங்கமே? சிறைப்பிடித்து கொண்டு வாழ்கிறாயா? இதிலிருந்து மீளணும். அப்படி இருந்தால் சொல், மீளணும். அதற்கு நான் வழிகாட்டுகிறேன். நீ யாரிடமும் சிக்கக்கூடாது, சிறைப்பட்டு கிடக்கக்கூடாது. நீயாகவே உன்னை புலம்பிக் கொள்ளக்கூடாது. உன் மதிப்பை நீயே குறைத்து கொள்ளக்கூடாது. உனக்குள் மற்றவரின் குறைகளை பற்றி சிந்திப்பதை விட்டுட்டு நல்லதை மட்டும் எப்போதும் பேசணும். வேண்டாம், அடுத்தவரை பற்றி புறம் பேசவே வேண்டாம். இப்போது கூட உன் மனம் சொல்லுது, இனி நான் சாய் சொல்கிறேன் கேட்கிறேன் என்று. கேள் தங்கமே. உன்னை கடவுளின் குழந்தை என்று நினைத்து கொண்டு வாழ்ந்தால் வாழ்க்கையில் தொல்லைகள் பல மறைவதோடு அநேக நன்மைகளும் முன்னேற்றங்களும் ஏற்படும். ஏன்னா தன் பிள்ளையிடம் குற்றத்தை பார்க்காமல் குணத்தை மட்டும் பார்ப்பவள் தான் அன்னை. அந்த அன்னையின் உள்ளத்தில் எப்போதும் கருணை மட்டும்தான் நிறைந்திருக்கும். மனச்சாட்சிப்படி வாழ்ந்துவிடு. யாரிடமும் சுட்டி காட்டவோ உதாசீனப்படுத்தவோ வேண்டாம். மனச்சாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே மகிழ்ச்சி உன் கையில். நீ உன் வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துவிடு. நீ என்ன திட்டமிட்டு செல்கிறாயோ அந்த திட்டமிட்டபடி வாழ்ந்துவிடு. யாரும் எப்படி போனால் என்ன வேண்டாம். யாரும் எந்த வழியிலும் போகட்டும். நல்ல வழியில் சென்றால் உன்னை போல் அவர்களும் மேலே சென்று கொண்டே இருக்கட்டும். முட்டுப்பாதையில் சென்று குறுக்கு பாதையில் சென்றால் எங்கேயும் கீழேயும் விழட்டும், அடிபடட்டும். அதற்கடுத்து அவர்கள் திருந்தட்டும், திருந்தாமல் கூட போகட்டும். எதற்கு உனக்கு கவலை? வேண்டாம். இப்போது சொல்கிறேன் கீழ். இந்த நிமிடத்திலிருந்து நான் சொல்வதைத்தான் நீ கேட்கணும்.
சரி என்று சொல்லு தங்கமே. சரி சாயி என்று சொல்லிவிட்டாலே போதும், நிச்சயமாக என் சொல்லை நீ தட்ட மாட்டாய். இப்போது நீ வாழும் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்ல வாழ்க்கை. உனக்கு பிடித்த மாதிரி வாழ கற்றுக்கோ. மற்றவர்கள் உன்னை என்ன நினைப்பார்கள் என்று யோசித்து வாழ நினைத்தால் உன்னுடைய சந்தோஷம் உன்னை விட்டு வெகு தூரம் போய்விடக்கூடும். நீ உன் பாதையில் தான் செல்கிறாய், நான் சந்தோஷம் அடைகிறேன். ஆனால் யாராவது ஒருவர் உன்னை கூப்பிட்டு அவர்களுடைய பாரத்தை இறக்கி வைக்குமாறு, அவர்களுக்கு பாரத்தை இறக்கி வைக்க வேண்டும் என்று போல் தோன்றும். அதனால் மற்றவர்களை பற்றி தரக்குறைவாகவோ இழிவாகவோ அல்லது இன்னும் அளவுக்கு மீறி பெருமையோடோ பேசினாலும் ஒரு காதில் வாங்கி கொண்டு வெளியே வரும்போது மற்றொரு காதில் விட்டு விடு. அந்த இடத்தில் நின்று ஒரு புன்னகை மட்டும் காமிச்சிக்கும், அமைதி மட்டும் போதும். அந்த இடத்தில் வாதம் வேண்டாம், எதிர்த்து பேச வேண்டாம். உன்னை அப்படியே கவ்விக்கொண்டு நீதான் பேசியதாக புரட்டி பேசிவிடுவார்கள். கவனமாக இருக்கணும். எந்த இது செய்தால் உனக்கு திருப்தியை கொடுக்குமோ அதை செய். எதை செய்தால் மகிழ்ச்சியை கொடுக்குமோ அதை செய். எல்லோருக்கும் பாதை உண்டு. வாழ்க்கை பாதையில் எல்லோருக்கும் எல்லாம் வந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் எங்கே முடியும் என்பது யாருக்குமே தெரியாது. வாழ்க்கை பாதை எப்படி இருக்கும் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் நீ உருவாக்குவது உனக்கு தெரியும். வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகத்தான் தங்கமே. நீ மற்றவங்களோட தேவை அறிந்து நிபந்தனையின்றி கொடுப்பதுதான் உண்மையான சந்தோஷம். நீ மற்றவரிடத்தில் அதிக அளவு எதிர்பார்க்கிறாயா? அவர்களுக்கு திரும்ப கொடுப்பதற்கு உனக்கு என்ன இருக்கிறது? வாங்க நினைக்கிறாய், கொடுக்க மறக்கிறாய், மறுக்கவும் செய்கிறாய். கொடுக்க சிரமப்படுவதோடு கொடுப்பதனால் எதை பெறப்போகிறோம் என்று யோசிக்கிறாய். இதனால் நமக்கென்ன லாபம் என்ற எதிர்பார்ப்பில் இருக்கிறாய். கொடுப்பதில் உள்ள சந்தோஷத்தை இழந்து விடுகிறாய். அதேபோல் நீ எதிர்பார்த்தது உனக்கு கிடைக்கவில்லை என்றால் நீ எதிர்மறையான உணர்வுகளை அனுபவமாக எடுத்துக்கொள்கிறாய். கொடுப்பதில் தான் உண்மையான சந்தோஷம் உள்ளது தங்கமே. என்னால் ஒருவருக்கு உதவி செய்ய முடியும் என்று நீ புரிந்து உணரும் போது பதிலுக்கு எதையும் எதிர்பார்க்காமல் அவர்களுக்கு தேவையானவற்றை கொடுத்து விடு. என் பிள்ளை, நீ அப்படித்தான் இருக்கணும். அப்பத்தான் உண்மையான சந்தோஷத்தையும் அனுபவத்தையும் நீ பெறுவாய். ஒவ்வொரு நாட்களையும் நீ இப்படித்தான் நகட்டி கொண்டு செல்லணும். சுறுசுறுப்பாக இருக்கணும். அப்பத்தான் தெம்பு கிடைக்கும். உனக்கு ஏற்படும் தோல்விகளை பார்த்து பயப்படக்கூடாது. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. வாழ்க்கையில் எளிதாக வெற்றி பெற்று விடுவாய். துவண்டு போகக்கூடாது தோல்வியை பார்த்து.
பணத்தை பார்த்து பார்த்து செலவு செய்ய தெரிந்து கொள்வதன் கூடவே நிகழ்கால நேரத்தையும் நல்ல விதத்தில் உபயோகிக்க தெரிந்து கொள்பவர்கள் நிச்சயமாக முன்னேற்றத்தை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் நீயும் இரு. உனக்கு வேண்டிய சக்தி வேறு எங்கும் இல்லை, உனக்குள் தான் இருக்கிறது. அதை நீ பயன்படுத்தும் அளவை பொறுத்து தான் உனக்கான முன்னேற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். என் செல்வமே, உன்னால் முடியும் என்று நம்பினால் நிச்சயம் ஒவ்வொரு காரியமும் நீ நினைத்தபடி உனது எண்ணத்தின் அலைகளால் நிறைவேறிவிடும். உன் மனதிற்குள் தளராத நம்பிக்கை இருக்கணும், அதை ஓட்டணும். அதை ஓட்டினால் வேண்டிய மட்டும் உனக்கு சக்தியை உருவாக்கும் சக்தியை உனக்கு சக்தியை உருவாக்கி கொடுப்பேன். என் செல்வமே, இங்கு வாழும் எல்லோருடைய வாழ்க்கையுமே ஒரு மெழுகுவர்த்தி போலதான். தூரத்திலிருந்து பார்த்தால்தான் ஒளி மட்டும் தெரியும். அருகில் சென்று பார், அவர்கள் உருகி கண்ணீர் வடிப்பது தெரியும். எனவே தன்னுடைய வாழ்வில் நிகழ்வது எதானாலும் அதனை மனதார ஏற்றுக்கொள்ளணும். நீ கருவாகும் போதே அனைத்தும் தீர்மானிக்கப்பட்டு விட்டது. உனக்கான நேரம் வரும் வரை பொறுமையாக இரு. தேங்கி கிடக்கும் குட்டையில் கல்லை எறிந்தால் அது கலங்கிவிடும். ஆனால் ஓடும் நதியினில் கல்லை எறிந்தால் கலங்குமா? இல்லையே. நீயும் நதி போன்று இயங்கிக் கொண்டே இருந்தால் எந்த விதமான சோதனையும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. உனக்கு வேண்டியதை மட்டும் நீ யோசிச்சுக்கிட்டே இரு. அப்போது வேண்டாதது தானாகவே விலகி நின்றுவிடும். வேண்டியதை கொடுப்பது உன் எண்ணம் மட்டும்தான். ஆக அன்னப்பறவை போல எண்ணத்தை தெளிவாக வைத்து இருந்தால் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். என்னை நம்புகிறாய் தானே? சாயியை நம்பினால் இன்று இரவுக்குள் நிச்சயமாக உன் விருப்பத்தை நிறைவேற்றி கொடுப்பேன். இது உன் சாயின் சத்திய வாக்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.